எந்த கிரகமும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. நீங்கள் ஒருத்தரை ஒழிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களை ஒழிக்க பல பேர் ரெடியாக நிற்பாங்க. அதனால் தயவு செஞ்சு நம்ம ஒருத்தனை வாழ வைக்கிறதுக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ண மாட்டோம். ஆனால் ஒழிக்கணும்னா எத்தனை மலை வேணாலும் ஏறி இறங்குவோம். சாமி அவன் ஒளிஞ்சு போகணும் சாமி, அவன் அவுஞ்சு போகணும் சாமின்னுவான்.
ஒளிஞ்சு போகணும், ஒளிஞ்சு போகணும்.
நம்ம கோயிலுக்கே ஒருத்தர் ஒரு அம்மா அடியாரம்மா வருது, சாமி அவனுக்கு கூலி கொடுக்காம நான் அவனை சும்மா வரக்கூடாது அந்த நஞ்சுண்டேஸ்வரர்னு அந்த அம்மா.
ஆமாம், கூலி கொடுக்காத விட மாட்டேன்.
அதனால் அந்த வார்த்தைகள் எல்லாம் கூடாது. நம்மளை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு, நம்மளுக்காக வேண்டிக்கிறதுக்கு பல பேர் நிற்பான். இன்றைக்கி நான் மணி அடிக்கிறேன், பூஜை பண்ணுறேன், இன்றைக்கி என்ன வேணாலும் செய்கிறேன், சாமிகிட்ட இருந்து வெளியே வரேன், என்னை திட்டுறதுக்கு எத்தனையோ பேர் நிற்பாங்க. நேற்று பல பேர் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க.
நிறைய பேர், நிறைய
நேற்று ரொம்ப பேர் திட்டிருப்பாங்க.
எங்க யாருமே இன்னைக்கு நேற்று ஏசனங்களாம் ஒருத்தர் கூட இன்னைக்கு வரல.
ஏன்னா என்னதான் பண்ணுறானோ தெரியல, உள்ளேயே நோண்டினே இருக்கான் சாமின்னு. அதனால் அதெல்லாம் வந்து உள்ளே இருக்கும்போது தான் அதனோட கஷ்டம் தெரியும். அவ்வளோ பெரிய பானத்துக்கு ஒரு ஒரு இதெல்லாம் ஒட்டுறதுக்குள்ளே எங்களுக்கு உசுறு போயிடுது. ஏன்னா ஒரு ஒன்று ஒட்டினா ஒன்று பேந்து கீழே டொப்புன்னு கீழே விழுது. ஏன் இப்படி படுத்துற அப்படிங்கிற மாதிரி அந்த மனுஷன்ட்டு அழுகாத ஒரு குறையா நேற்றெல்லாம் ஒட்டினோம். ஆனால் மனசுக்கு ஒரு நிம்மதி, எதுவும் கிடைக்கலனாலும் சாமிக்கு நல்லா பண்ணிட்டோம். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, அதுக்கான அப்ரிசியேஷன் சொல்லக்கூடிய பாராட்டு நம்மளுடைய நியூரோ சங்கர் டாக்டரு காலையிலே ஒரு 9 மணிக்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். ஃபோன் பண்ணி பாராட்டுகள் சாமி, வாழ்த்துக்கள் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக பின்னாடி பேஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அவங்கள விடு நிறுத்துங்க, அவருக்கு பாராட்டு சொல்லிட்டு எதா இருந்தாலும் பேஷண்ட்டை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணார். ரொம்ப நல்லது சாமி, நல்லா இருக்குது, ஐயா பார்க்க எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது, சந்தோஷம் அப்படின்னு சொன்னார். அது போதும் எங்களுக்கு, அது போதும் எனக்கும் அவனுக்கா இருந்தாலும் அதை தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அது போதும், அது போதும்.
வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இன்றைக்கி 50 ரூபா போடுறீங்க, 100 ரூபா போடுறீங்கன்றதெல்லாம் இன்றைக்கி உங்கள் கையிலேருந்து எனக்கு 5 ரூபா உழுகணும்னு அவர் முடிவு பண்ணிட்டா நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து போட்டுருவீங்க. எனக்கு அதில் எந்த விதத்துலையும் எனக்கு நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது. எனக்கு சோறு கிடைக்கணும், இல்லை இன்னைக்கு இது கிடைக்கணுங்கிறது அவருடைய முடிவு தான். அதனால் நான் அவரை நம்புகிறேன். அதனால் எல்லாரும் சாமி நவக்கிரகத்தை நம்பி எதற்காகவும் பயப்படாதீங்க. ஆனால் நவக்கிரகத்தை கும்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலை. நவக்கிரகத்தை கும்பிடணுங்கிறது காரணம், நம்ம எல்லாரும் 100% நல்லதே பண்ணுறோன்னு சொல்ல முடியாது, கெடுதல் பண்ணுவோம். ஏன்னா டாக்டர் சார், நம்ம ஜெயக்குமார் சார் இருக்கார் இல்லையா, அந்த திருப்பணியெல்லாம் செய்கிறார் இல்லையா, நம்ம ஜெயக்குமார் சார் ஒரு வார்த்தை சொன்னார். ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம கோவிலில் சில சங்கடங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். சார் இப்படிலாம் நடக்குது, என்னதான் சார் பண்ணுறது, எனக்கு ஒன்றும் குழப்பமாக இருக்குது சார். அவர் ஒரே ஒரு வார்த்தை அழகாக சொன்னார். அதாவது கலியுகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணனும் தம்பியும் சொத்து பிரிக்கணும். மறுநாள் கலியுகம் பிறக்குது. முத நாள் வந்து கலியுகம் பிறக்கிறதுக்கு முத நாள் வந்து சொத்து பிரிக்கிறத பற்றி பேசிக்கிறாங்களாம். தம்பி சொன்னானா, அண்ணா என்னண்ணா நீ போய் என்ன கேட்டுட்டு இருக்க, எடுத்துக்கோ நான் சொத்து உனக்கு தானேண்ணா அப்படின்னானா. நைட்டெல்லாம் பேசி சொத்து கித்தெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் மன்னர்கள்ட்ட போய் கையெழுத்து வாங்கி சாட்சி அணை கொடுத்து அந்த பத்திரம் எழுதி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து அந்த இரும்பு பேடையில எழுதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி எழுதி கொடுக்கறதுக்கு எல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
மறுநாள் காலையில் அண்ணன் வர்றதுக்கு முன்னாடியே போய் மன்னர்கிட்ட தம்பி போய் நின்ட்டான், சாமி என்கிட்ட சொத்து இவன் ஏமாத்தி போடுகிறான் சாமின்னு. என்னன்னு பார்த்தா, ஏன்டா இவன் முத நாள் வரைக்கும் நல்லா இருந்தா மறுநாள் ஏன்டா இப்படி ஆயிட்டான்னு கேட்டா, சாமி முதல்ல இருந்த யுகம் வேற, இப்ப கலியுகம் பிறந்துருச்சு, அதனால தான் சொத்துக்கு சண்டை போறான் சாமின்னு. அதனால நம்ம எல்லாம் எந்த யுகத்துல இருக்கான்?
கலியுகத்தில் இருக்கிறாங்க.
அதனால எல்லாருக்கிட்டையும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நவகிரகங்களையும் வழிபாடு பண்ணணும். அதை தாண்டி சாமியை சிக்கனை பிடிச்சிக்கணும், நல்லா பிடிச்சிக்கணும். நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் சாமி சாமி சாமின்னு செய்யுங்க. உங்களை எந்த செய்வினையும் நோண்டாது, எந்த தீவினையும் நம்மளை அண்டாது. அதனால் இன்னொரு முக்கியமான விஷயம், யாருக்கெல்லாம் சால கிராமம் தெரியும்னு தெரியாது, சால கிராமம் வாங்கி வீட்டில் எல்லாரும் பூஜை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் செய்வனையாக இருக்கட்டும், இல்லை பிரத்தியார் மூலியமாக ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு ஏற்படவே ஏற்படாது. சால கிராமம் வாங்கி பூஜை பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் கிரமமாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும். சாமி சுத்தபத்தம்னா எனக்கு கறி சாப்பிட முடியாதா சாமி, இதை தான் கேட்குறீங்க எல்லாரும். சுத்தபத்தம்னா குடிக்கிறதா இல்லை, இல்லை நீட்டாக இருக்கணுங்கிறதுலாம் இப்போ இல்லை. சாமி சுத்தபத்தம்னா எனக்கு கறி போச்சா சாமி அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஆனால் இது நீங்கள் சாப்பிட்றது சாப்பிடாது உங்களுடைய அபிப்பிராயம். உங்களுக்கு நல்லது நடக்கணும், நான் நல்லா இருக்கணும். சால கிராமம் யார் வீட்டில் இருக்கோ ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு கிலோமீட்டர்ஸ் தூரத்தில், ஒரு மைல் தூரத்தில் அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே நம்மளுக்கு வராது, நம்ம வீட்டை தாக்காது. அதனால் சால கிராமங்கள் வாங்கி பெரிய அளவில் நீங்கள் பூஜைலாம் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு டம்ளர், அந்த டம்ளருக்குள்ள 2 துளசி போட்டு பிரார்த்தனை பண்ணி அந்த சால கிராமத்துக்கு அபிஷேகம் மட்டும் பண்ணுங்க. இது வாரத்தில் ஒரு நாள் இல்லை தினசரி உங்களுக்கு முடிஞ்சால் இன்னைக்கு தாளித்து சமைச்சு திங்கிறதுக்கு இன்னைக்கு எவ்வளோ நேரம் செலவிடுறோம், அதுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காசுலேருந்து பணத்துலேருந்து உங்களுக்கு தொழிலேருந்து என்ன கேட்குறீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். அதை ஊற்றும் போது கிருஷ்ண கிருஷ்ண ராம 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 கிருஷ்ண கிருஷ்ண இதை சொல்லி பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வேணுமோ அந்த சால கிராமம் உங்களுக்கு கொடுக்கும். சால கிராமம் பூஜை பண்ணுறதை பற்றி இப்போது சன்னியாசம் வாங்கினார் இல்லையா, சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, அவருக்கு வந்து சால கிராமம் வச்சு தான் அபிஷேகம் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வீடியோவில் பாருங்க. கண்டிப்பாக அவருக்கு சால கிராமம் வச்சு தான் ஞானசம் கடைசியில் வந்து அந்த தீட்சை கொடுத்ததுக்கப்புறம் சால கிராமம் வச்சு தான் நிறைவே பண்ணாங்க. அதனால் சால கிராமத்தோட மகத்துவம், வஜ்ர கிரீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புழு தான் கல்லில் போய் குடஞ்சி அந்த கோடு போடும். அந்த வஜ்ர கிரீடன்ற கல்லில் அந்த பூச்சி யார் அப்படின்னா மகாவிஷ்ணுவே தான். மகாவிஷ்ணு தான் அந்த போய் கோடெல்லாம் போடுவார்.
போட்டு நான் வந்து மகாலட்சுமியாவோ மகாவிஷ்ணுவாவோ நரசிம்மராவோ எல்லா சால கிராமங்களுக்கும் ஒரு ஒரு பேர் உண்டு. ஆனால் நரசிம்ம சால கிராமம் மட்டும் நம்ம வச்சு பூஜை பண்ணக்கூடாது. சன்னியாசிகளும் சாமியார்கள் வச்சு தான் மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணணும். நம்மெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. மற்ற இதர சால கிராமங்கள் எது வேணாலும் வச்சு பூஜை பண்ணுங்க. எல்லார் வீட்லேயும் நான் பார்த்துருக்கேன், பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா சாமி ரூமுக்குள்ளே ஒட்டடை அடைஞ்சு அது என்னவோ கன்றாதியாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டு ஓனரமாக பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வச்சு சென்ட் அடித்து சும்மா ஜம்முன்னு இருக்கும். அது என்ன பாவம் பண்ணுச்சோ தெரியல அந்த சாமி ரூமு. அதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் எட்டி பாருங்க, பார்த்து கொஞ்சம் சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் நம்மளுடைய என்ன சொல்கிறது, ஒரு நெறிமுறையான ஒரு வாழ்க்கை. நம்ம எந்த அளவுக்கு இறை வழிபாடு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் உண்டு. அதில் நீங்கள் இறை வழிபாடு பண்ணுறதை தவிர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காது. என் வீட்டுக்காரம்மா சாமியே கும்பிட மாட்டாங்க, பக்கத்துலேயே போய் சாமின்னு கும்பிட மாட்டாங்க. ஆனால் என்னோட மாமனார் வந்து சொந்தமாக சிவன் கோயில் கட்டியிருக்காரு. தன்னோட ஒய்ஃபு இவர் மட்டுமே சேர்ந்து செங்கல் மணல் எடுத்து வச்சு இவங்க ரெண்டு பேரால கட்டினாங்க கோவில். ஆனால் இன்னைக்கு அவங்க புள்ள அப்படி இன்னைக்கு தீவிர சிவபக்தன்.
மாற்றிட்டீங்க நீ கொண்டாந்து.
நான் மாத்தல, ஐயா மாத்தினாரு, நான் எதுவுமே பண்ணலை.
ஆ.
ஆனால் எல்லாமே அவர் தான். அதை தாண்டி ஈஸ்வரனை தாண்டி முருகன்னா ரொம்ப பிடிக்கும். எந்த உக்காந்தாலும் எந்திரிச்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் முருகா முருகா முருகான்ட்டு தான் இருப்பாள்.
முருகா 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 முருகா.
அதெல்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடாது, அதுவாக வரணும். அப்போ தான் அந்த பக்தி கடைசி வரைக்கும் நிலைக்கும். அதனால் நான் சொன்ன ஒரு சில விஷயங்களெல்லாம் இங்கே கொஞ்சம் ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். இதை புஷ்ஷுன்னு விட்டுறாம கொஞ்சம் தன் வசமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் எந்த தவறுகளும் செய்யாமல் பாவங்கள் சேர்க்காமல் இருப்போம். சரிதானா? நன்றி. மனசார வேண்டிக்கோங்க, எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், நவக்கிரகங்களை கும்பிடும் போது மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ணா கொஞ்சம் உடல் அளவில் அவர் பாதிக்கப்பட்டிருக்கார், அவருக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, அக்கா வந்து இந்த அக்கா வந்து நமக்கு கோவிலுக்கு ரெகுலராக எவ்வளோ ரேட் இருந்தாலும் 20 ரூபா முழம், அது ஏறினதும் இல்லை குறைஞ்சதும் இல்லை, நெருக்கமாக பூ கட்டி தருவாங்க. நான் ஒரு ஒரு நாளும் பூஜை போடும் போதெல்லாம் அக்கா நினைப்பேன், மகராசி நல்லா இருக்கணும் அப்படின்னு. அக்காவுக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை, அக்காவோட உடல் சரியாகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கண்ணை மூடி வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன், தெரியாதவர்கள் எவ்வளோ பேர் இருப்பீங்க. எல்லாருக்காகவும் நல்லபடியாக மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோ. அவங்களுடைய வினைகளெல்லாம் நீங்கி அவங்க தேக ஆரோக்கியமாக உடல் நல முன்னேற்றத்தோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் வேண்டிக்கிற வேண்டுதலை விட கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பூ வைக்கணும்னு அர்த்தம். கரெக்டாக?
ஒரு திதியும் ஒன்றா வரக்கூடிய நாள் தான் நாளைக்கு. அதாவது மகாவிஷ்ணு, பிரம்மா, சித்திரகுப்தன். சித்திரகுப்தன்னா யார்? யார்கிட்ட இருப்பார் சித்திரகுப்தன்? யம தர்மராஜா. நீங்க செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்றாற் போல பலன் தருவார், தெரியும் இல்லையா? ஆனா சித்திரகுப்தனை வழிபாடு நாளைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா நம்ம தவறுகள் பண்றோம் இல்லையா, அந்த தவறுகள் செய்யாத வண்ணம் நம்மளை காப்பாற்றுவார். அதுக்காக தான் நாளைக்கு சித்திரகுப்தனுடைய வழிபாடு. சாமி, இன்னைக்கு நான் சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணிட்டேன், இன்னைக்கு ஒரு அரசாங்கத்துல 1000 2000 லஞ்சம் கொடுத்த மாதிரி கொடுத்தாச்சு, இனி மேலே போயிட்டா சித்திரகுப்தன் எங்களை கவனிச்சிடுவாருன்னு நினைக்காதீங்க. ஒரு சிங்கிள் பிட்டு காய் நகர்த்த மாட்டாரு. அதனால அவரை நல்லா மனசார வேண்டிக்கோங்க. மீண்டும் தவறுகள் செய்யாத வண்ணம் நம்ம மனசை கொடுப்பார். அதனால சித்திரகுப்தனுடைய வழிபாடு நாளைக்கு பண்ணுங்க. அடுத்த முறை சனி பிரதோஷம் கூட்டம் கூடுதுனாவே எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா ஒரு 10 பேர் இருந்தீங்கன்னா அந்த விஷயம் உருப்பு. ஐயா ஐயா கொஞ்சம் அப்படி போயிடுங்க ஐயா, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, அப்படி போயிடுங்க. ஏய் தம்பி அப்படி போ, அப்படி போய் விளையாடு, ஓடு ஓடு, தாத்தா கூட போ. வழிபாடு ரொம்ப விசேஷம். அதே போல சனி பயிற்சி நேற்று நிறைய விஷயங்கள் இந்த சித்ரா பௌர்ணமி பற்றி சொல்லணும்னு வெளியே வந்தேன். எல்லாரும் நான் தீபாவளி பண்ணுறதுக்கு முன்னாடியே சாப்பாட்டு கியூவில் நின்ன உடனே எனக்கு சுத்தமாக எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. எனக்கு எதுவுமே தோணலை. ஏன்னா எல்லா உழைப்பை போட்டு தான் உள்ள எல்லாருமே வேலை செய்கிறோம். நாங்கள் எதுவுமே செய்யலை. நீங்கள் ஒரு அபிஷேகம் நீங்கள் பார்க்கறதுக்கு எதையோ மொண்டு மொண்டு ஊற்றுற மாதிரி தெரியும். இருக்கிற விழா எலும்புலேருந்து எல்லாமே அக்கு வேற ஆணி வேற கழண்டு கீழே விழுந்துடும். அப்படியே நான் அவன் உட்காந்து எந்திரிக்கிறான் நேற்று, ஐயோ அம்மான்னு உட்காந்து எந்திரிச்சான். சிவசிவா முடியலன்னு அந்த அளவுக்கு அவனும் கஷ்டப்படுறோம், நாங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம்.
அடியா புள்ளிக்கு இந்த நிலைமையா?
ஒரு ஒரு விஷயமும் இன்னைக்கு என்ன நம்ம சொல்லணும், இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் சில விஷயங்கள் இன்ஸ் எடுத்து தான் உங்களுக்கு வந்து நான்
நம்ம பாடியெல்லாம் தாங்காது.
ஆனால் இன்னும் சாப்பிடாம அதுதான் தாங்கும் உடம்பு.
சொல்கிறேன். அதனால் இன்னைக்கு இந்த மாதிரி இருந்தீங்கன்னாவே எனக்கு போதும், என் மனசுக்கு நல்லா இருக்குது.
இன்னும் சாப்பிட கூட உடம்பு தாங்கும்.
அதனால் நாளை வழிபாடுல அடுத்த சனி பிரதோஷத்தில் சோமசூக்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பிரதோஷத்தோட புக்கில் பார்த்தீங்கன்னா பின்னாடி போட்டிருப்பான் ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா.
தெரியல.
யாருக்கா புக்கு கிடைச்சா எடுத்து பாருங்க. சிவலிங்கம் நடுவில் இருக்கும், கோமுகம் இருக்கும், நந்தி அவருக்கு முன்னாடி இருப்பார். அதை எப்படி சுத்தி வரணும்னு சொல்லி சோமசூக்த பிரதட்சணம். என்ன பிரதட்சணா?
சோமசுந்தர பிரதட்சணம்.
சூக்த பிரதட்சணா. வேற மாதிரி சொல்லிவிடாதீங்க, தப்பா போயிடும். அதனால அந்த பிரதட்சணத்தை சரியா பண்ணணும். சரியா பண்ணீங்கன்னா நீங்க அஸ்வமேத யாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது மன்னர்கள் பண்ணுவாங்க. இந்த மன்னர்கள் என்ன அளவுக்கு கோடீஸ்வரனா இருந்தா அந்த யாகங்களை பண்ண முடியுமா? அந்த பலன் உங்களுக்கு இந்த சோமசுக்த பிரதட்சணம் கொடுக்கும். அதனால அடுத்த பிரதோஷத்துல சொல்லிடுறேன். கூட்டம் அதிகமா இருந்தா கண்டிப்பா சொல்ல முடியாது, ஏன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
ஏன் சொல்லிரு சாமி, அது எப்படி வழிபாடு பண்றது?
இல்ல, அது அப்புறமா சொல்றேன், அது டீட்டெயிலா
இல்லை, நான் சொன்னா அந்த சிச்சுக்கார அம்மா ஏத்துக்கல, இப்படி தான் பண்ணணும்னு நினைச்சு, அதனால தான் நான் அந்த அம்மாவுக்கு சொன்னா ஏறுமான்னு பார்க்குறேன்.
அந்த மாதிரி உங்க பின்னாடி நாங்களும் சுத்துறோம். அதுதான் அப்படிதான்.
அதனால அடுத்தது இன்னொரு விஷயம், நம்ம பௌர்ணமி அப்படின்னா கிரிவலம் வருவோம். அந்த கிரிவலம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, திருப்பதிக்கு போனாதான் காசு வரும்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி அங்க மட்டும் கொடுக்க மாட்டாருங்க.
வித்தியாசமாக ஓப்பன் பண்ணுறாரு.
பக்கத்துல இருக்கிற எல்லா திருப்பதியானும் திருப்பதியான் தான். அதனால கொஞ்சம் எல்லாம் அண்ணாமலையார்கிட்ட போய் பிதுங்கி நூலாகி அப்படியே சே அப்படின்ற மாதிரிலாம் வராதிங்க.
இங்கே தாங்கிறேன், இங்கே தாங்கிறேன்.
இருக்கிற பக்கத்துல இருக்கிற சிவாலயங்கள் போங்க. மலையோட இருந்தா அந்த கோயிலை சுத்துங்க. மலை இல்லை அப்படின்னா சாமியை நினைச்சு பிரதட்சணம் பண்ணுங்க, கண்டிப்பா பலன் உண்டு. இதெல்லாம் நான் சொல்லணும்னு நினைச்சது.
அப்போ எல்லாரும் இன்றைக்கே சுற்றி வந்துடலாமா என்ன?
ஏன்னா அண்ணாமலையாருக்கா நீங்க போக வேண்டாம்னு சொல்லலை.
இங்கேயே சுத்துங்க, சொன்னா கேளுங்க.
கூட்டம் இருக்கும் போது நம்ம மனசு ஒரு நிலையே படாது, பக்தி செலுத்த ஒரு நிலையே படாது.
இந்த இங்கே நம்ம இங்கேயே சுற்றுவோம். இந்த இங்கே கிரிவலம் அங்கே இருக்குல்ல.
கூட்டம் இருந்ததுன்னா இதை போய் சாமி கும்பிடணும், இதை பண்ணணும், இதை வேண்டணும், இதெல்லாமே எதுவுமே பண்ணாது. நீங்க வேண்டாம் இருந்தா கூட கூட்டம் இல்லாம நீங்களா போய் நில்லுங்க. சாமி கிட்ட உங்க ஆன்மா போய் பேசும். அவங்க அழகா இருந்தாங்கன்னா சாமி என்ன அழகா இருக்கு பாரு. ஆனா இதுலயும் கொஞ்சம் எசக்கு பசக்கா நம்ம ஆளுங்க கொஞ்சம் வேண்டிப்பாங்க. ஆத்தாடி இவ எங்கேயோ புடவை வாங்கியிருக்கா நல்லா இருக்குது, இந்த ஐயரை கேட்கணும். நேற்று காங்கிரீட் போட வந்திருந்தாங்க. ஏன் நீங்க வாடி வாடி காங்கிரீட்லாம் அப்புறம் போட்டுக்கலாம் வாடி, சாமி என்னவோ அலங்காரம்லாம் பண்ணிக்கிறாரு பாரு, நகையெல்லாம் பார்த்து பிரமாதமா இருக்குது, புடவை பாரு எப்படி கட்டியிருக்கிறாரு பாரு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதெல்லாம் தெரியாம அந்த அழகை பார்த்து ரசிக்கிறது தான் அந்த பக்தி. அந்த ரசிக்கும் போது நமக்கு வேண்டியதெல்லாம் தேவைன்னு தோணாது. எனக்கு கல்யாணம் ஆனால் அதை வேணும் இது வேணும்லாம் கேட்க தோணாது. சாமி நீ பார்த்து கொடு அப்படின்னு சொல்லுவோம். அதனால அந்த மாதிரி நேரங்களில் இருக்கணும்னா நம்ம மாதிரி இந்த மாதிரி எதுவுமே இல்லாத கோயில் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவரை பிடிங்க. வாய்ஸ் வந்தால் மட்டும் போதும்.
அதனால கொஞ்சம் வந்து அப்பப்போ சாமியெல்லாம் கொஞ்சம் எட்டி பாருங்க. எனக்கு அது சங்கடமாக இருக்குது. பௌர்ணமி பிரதோஷத்துக்கு வர கூட்டம் பௌர்ணமினா ஒருத்தரும் வரதில்லை. சொல்கிறேனேன்னு சங்கடப்படாதீங்க. இந்த கோவில் இல்லை, எந்த கோவில்லையும் அந்த சாப்பாடு டெலிவரி டைம் மட்டும் எல்லாருக்கும் எப்படி அலாரம் அடிக்குமோ தெரியாது. அந்த டெலிவரி டைமிங்க்கு கரெக்டாக போய் பஞ்சுவாலிட்டியாக நிற்கிறான். ப்ரொஃபஷனல் கொரியர்லாம் கூட லேட்டு தான். அதில் அந்த கரெக்டாக அந்த 6 மணி 6:30 மணிக்கு ஐயர் மணி ஆட்டிடுவாரு, இப்போ சோறு கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சா அந்த கூட்டம் அழகாக கிளீனாக நிற்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நேற்றும் சொன்னது தான். ஏதோ தீபாராதனை பண்ணி சாமி அந்த தட்டுல கொண்டு வந்து தீபத்தை காட்டும் போது நீங்க வெறும் விளக்க தொட்டு கும்பிடல, சாமியோட சுரூபமா இருக்கக்கூடிய அந்த தீபத்துல தான் சாமி இருக்கு. அவரை தொட்டு நமஸ்காரம் பண்றோம். அவரை நீங்க வழிபாடு பண்ணிட்டு நீங்க சாப்பிடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களை வேண்டாம்னே நான் சொல்ல மாட்டேன். முதல் பிரசாதம் விபூதி குங்குமம் தான். அதனால நல்லா வேண்டிக்கோங்க.
இந்த அவளை மறந்துட்டேன் பாப்பாவை. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்து இறந்துச்சு. இப்போ ரெண்டாவது குழந்தை மாசமா இருக்கா. அவளும் நல்லபடியா குழந்தை பெற்று வரணும். அவளுக்காக வேண்டிக்கோங்க.